பல நாளாக காத்துட்டு இருந்த ஒன்று இன்றைக்கி வந்து நடந்துச்சு ஹார்ட் பீட்டில். அதாச்சும் நம்ம ரீனாக்கு வந்து அப்பா யாருன்னு தெரிஞ்சு போச்சு ஒரு வழியாக. ஸோ இப்போ என்னென்னா, அது எந்த சுச்சுவேஷனில் தெரிய வந்திருக்குன்னு தான் மேட்ரு. அதாச்சும் ரீனாவே பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் நம்ம அர்ஜுனும் ரீனாவும் ஒன்றா சேர்ந்து மேரேஜ் பண்ணிக்கலான்ற அளவுக்கு வந்தாச்சு. நம்ம அர்ஜுனும் பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் ரிங்கு எல்லாம் செலக்ட் பண்ணுற அளவுக்கு வந்தாச்சு. ஸோ மேரேஜ் ஓகே பண்ணிக்கலாம், அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுற அளவுக்கு போயாச்சு. அப்போ வந்து ரீனாக்கு விஜய் தான் தன்னோட அப்பான்னு தெரிய வந்துச்சுன்னா டோட்டலாக அவங்க வந்து ஆஃப் ஆயிடுறாங்க. அவங்க ரதிக்கிட்ட வந்து ரொம்ப அப்படியே கத்துறாங்க, ஏன் இத்தனை நாளாக சொல்லலை. ஏன்னா வந்து இப்போ ஒரு விஜய் வந்து வேற எங்கேயாச்சும் வேற ஊரில் எங்கேயாவது இருந்திருந்தாலோ அப்படி இருந்திருந்தாலும் நமக்கு அவ்வளோ வந்து எமோஷன் ஆயிருக்க தேவையில்ல. ஸோ ஹாஸ்பிட்டலில் ஒன்றா நம்ம வந்து வேலை செய்கிறோம், டெய்லி அவரை பார்க்குறோன்னு சொல்லும்போது சே அவர் தான் நம்ம அப்பான்னு இப்போ சொல்கிறாங்களேன்னா, இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார். ஸோ மும்பைக்கு போகிற வாய்ப்பு அப்படிலாம் இருக்குது இல்லைங்களா. ஸோ இப்போ போய் தெரிஞ்சிருக்கேன்ட்டு அப்படின்ட்டு நம்ம ரீனா ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்னென்னா நம்ம அர்ஜுன் தான் செம இது. அர்ஜுன் கிட்ட வந்து எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது அது அர்ஜுன் தான் ஆல்ரெடி தெரியுமே, அர்ஜுன் எனக்கு ஆல்ரெடி தெரியும்னு சொல்லும்போது அவள் தான் ரீனா இன்னும் ஆஃப். அதுக்கப்புறம் அன்எக்ஸ்பெக்டடாக ரீனாக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுது. ஆக்சிடெண்ட் வந்து நம்ம ரொம்ப ஓவராக பிளட் ஃப்ளோ நிறைய அப்படி ஆகிடுது. ஸோ இது வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிய வருது மாதிரி ரீனாக்கு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ஸோ பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு தேர்ஸ்டே தான் இருக்குது. நான் எல்லோரும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க நெக்ஸ்ட் தேர்ஸ்டேக்கான எபிசோட், இன்க்ளூடிங் மீ. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.